இங்க போடா, இங்க போடா.
பள்ளி குழந்தைகளிடம் சாதி வெறுப்பை காட்டிய பாட்டியம்மா. தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கும் ஒரு கிராமத்துல சாதி அடக்குமுறை அதிக அளவுல நடந்துட்டு வருது. அதன் உச்சக்கட்ட கொடூரமா பள்ளி செல்லும் மாணவர்களை எளிய சாதிக்கார பயலுக இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி வெறுப்பு வார்த்தைகளை அள்ளி கொட்டி கையில கொம்போடு நின்னு மிரட்டியிருக்காங்க ஒரு பாட்டி. அரசாங்கத்தின் பொறுப்பில் இருக்கும் சாலைகள்ல உள்ளூர்வாசிகள் வாழை மரக்கன்றுகள் நட்டிருக்காங்க. இதனால ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மாணவர்கள் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் நீர்நிலைகளை சுற்றி பள்ளிக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்த உள்ளூர் இளைஞர் ஒருத்தர் கிராமத்தின் வழியா மாணவர்களை கூட்டிட்டு போயிருக்காரு. இதை பார்த்து ஒரு பாட்டி கையில கம்போடு அவங்கள தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த இளைஞர் அந்த பாட்டியை வச்சிருந்த கம்பை பிடிச்சு தடுத்து நிறுத்தியிருக்காரு. மாணவர்களை சாதி கொடுமைக்கு உள்ளாக்கிய சம்பவம் மக்களிடையே அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.